ஏற்ற தெரியாதவங்களாம் பார்த்துக்கோங்க. சாப்பிட்ற அரிசிக்கு நேராக ஏற்றிக்கணும். இது சாமி ரூமில் இது பொறிகளை இதெல்லாம் வச்சுக்கணும். நேராக போகலாம் வாங்க. போயிட்டே இருந்தால் வாசலில் ஒரு விளக்கு. இங்கே அப்படி உங்களுக்கு இல்லைன்னா அப்படி ஒன்று ஏற்றிக்க வேண்டியதான். அப்புறம் இப்படி இதோ பாருங்க, இந்த பாதி விளக்கு அரிஞ்சுவிட்டு எங்கள் ஊரில் காற்றடிக்குது. காற்று மேலே தாக்கு தா, காற்று கீழே, காற்று சைடில். இந்த வீட்டிலாம் ஏற்ற மாட்டாங்க, ஏன்னா இந்த வீட்டில் ஆளே இல்லை. இந்த வீட்லேயும் ஏற்ற முடியாது, ஏன்னா உங்களுக்கு கால் முடியாது. நம்ம வீட்டில் மட்டும்தான் ஏற்றிருக்கோம்னு நினைக்கிறாங்கோ. சரி வாங்க போகலாம். சரி வாங்கோ, நம்ம வீட்டில் மட்டும்தான் ஏற்றிருக்கோம் பாருங்க. இது யார் வீட்லேயும் ஏற்றலை. யாருன்னு கேளுங்க. ஏன்னா உங்களுக்குலாம் ஏற்ற தெரியாது. சும்மா சொன்னேன். கொஞ்ச நாளைக்கு எல்லாரையும் ஏற்றுவாங்க இருங்க. அங்கேயும் ஏற்றிருக்காங்க போல இருக்காங்க ஒரு வீட்டில். வாங்க பார்க்கலாம். நோங்க ஏற்றலை பாருங்க, எந்த வீட்லேயுமே ஏற்றலை பாருங்க. என்ன வெளிச்சன்னு பார்க்குறீங்களா? வந்துட்டீங்க. பாருங்க. ஆ எந்த வீட்லேயும் ஏற்றலைங்க. அங்கே நான் ஜூம் பண்ணி காட்டுறாங்க. அங்கே ஒரு வீட்டில் ஏற்றிருக்காங்க பாருங்க. அங்கே ஒரு வீட்டில் ஒரு வாரம் மறைச்சிட்டு போகிறாருங்க ஒருத்தர். இதா பாருங்க, தெரியுதா? அங்கே ஒரு வீட்டில், அப்புறம் நம்ம வீட்டில் ஏற்றிருக்கோங்க. அப்புறம் அப்புறம் பாருங்க, நேராக போயிட்டே இருப்போம் நம்ம. வாங்க பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்க தான் உங்களையும் ஏற்றல. தா உள்ளெல்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க பாருங்க. ஆனால் வெளில ஏற்றலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு விஷயம். அங்கே பாருங்க, எங்கள் அம்மா அம்மா என் தம்பி நிற்கிறாங்க பாருங்க. பாருங்க, பேசுறது எதுவுமே கேட்காது. பாருங்க, காரில் உள்ளவரை பாருங்க, என்னங்க இப்படி பண்ணுறாரு. கார் வருது. இங்கே ஒரு வீட்டு, ரெண்டு வீட்டில் நம்ம பார்த்ததுல மட்டும் இங்கே ஏற்றிருக்காங்க, ஏற்றிருக்காங்க.
உங்க பாரு, ஏத்திட்டேன்.
இங்கே பாருங்க, வீட்டு மாடியில் இல்லைம்மா, ஏற்றலம்மா.
சக்திய.